இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். jurong தீவில் கிட்டத்தட்ட முன்னூறு ஹெக்டேர் பரப்பளவு நிலப்பகுதி பசுமை எரிபொருள்கள் போன்ற மாற்று எரிசக்தி முறைகளுக்காக ஒதுக்கப்படுகிறது. சிங்கப்பூரின் ஆகப்பெரிய பசுமை தரவு நிலைய பூங்காவும் jurong தீவில் அமையவுள்ளது. அதற்கென கூடுதலாக இருபது ஹெக்டேர் நிலப்பகுதி ஒதுக்கப்படவுள்ளது. அத்தீவில் உள்ள பல நிறுவனங்கள் நீடித்த நிலைத்தன்மை அம்சம் கொண்ட பொருட்களை உற்பத்தி செய்வதிலும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் எரிசக்தியை பயன்படுத்துவதிலும் முன்னேற்றம் கண்டுள்ளன. ஆசிய பயணத்தின் இரண்டாம் கட்டமாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இன்று ஜப்பானுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். ஜப்பான் பேரரசரையும் புதிய பிரதமர் சானே தக்காய்ச்சியையும் அங்கு அவர் சந்திப்பார். பிறகு திரு ட்ரம்ப் அக்டோபர் முப்பதாம் தேதி சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை தென்கொரியாவில் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக போர் தொடர்பில் பேச்சுவார்த்தை இடம்பெறலாம் என நம்பப்படுகிறது. தங்கத்தின் விலை குறைந்ததை அடுத்து நகைக்கடைகளில் அதிகமானோர் திரண்டனர். அக்டோபர் இருபதாம் தேதி தங்க விலை புதிய உச்சத்தை தொட்டது. அதன் பிறகு குறைய தொடங்கியது. ஆயினும் நீண்ட கால அடிப்படையில் தங்கத்தின் விலை உயரக்கூடும் என்று பலரும் கருதுகின்றனர். அதனால் தங்கம்தான் சிறந்த முதலீடு என்று பலரும் நம்புகின்றனர். இந்நிலையில் வர்த்தக நிலையங்கள், முதலீட்டு நிறுவனங்கள், வங்கிகள் முதலியவை தங்க வர்த்தக நிபுணர்களை வேலைக்கு எடுக்கும் முயற்சியில் முழுவீச்சில் இறங்கியுள்ளன. உலகளாவிய நிச்சயமற்ற சூழலில் ஆசியான் அமைப்பு ஒற்றுமையாக இல்லாவிட்டால் நம்பகத்தன்மையை இழக்க நேரிடும் என்று பிரதமர் லாரன்ஸ் வோங் எச்சரித்திருக்கிறார். ஆசியான் தனது முக்கியத்துவத்தை கட்டிக்காக்க வேண்டும், வேறுபாடுகளை களைவதிலும் அமைதியை நிலைநாட்டுவதிலும் ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும் என்றார் அவர். கோலாலம்பூரில் நடைபெறும் நாற்பத்தி ஏழாவது ஆசியான் உச்சநிலை மாநாட்டின் முதல் நாள் முடிவில் திரு வோங் இக்கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். அமெரிக்கா முழுவதும் நேற்று எட்டாயிரத்துக்கும் அதிகமான விமான சேவைகள் தாமதமாயின. அந்நாட்டில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் பலர் தொடர்ந்து பணியில் இல்லாத நிலையில் இப்பிரச்சினை உருவாகியுள்ளது. நேற்று முன்தினம் சனிக்கிழமை இருபத்தி இரண்டு இடங்களில் போதுமான மத்திய விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் பணியில் இல்லை என தெரிவிக்கப்பட்டது. வரும் நாட்களில் மேலும் பல விமான சேவைகள் தாமதமடையலாம் அல்லது ரத்து செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu உடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். Tamil Murasu க்காக சர்வேஸ்வரி சரவணன்.